நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது NNTV Nattukottai Nagarathar TV குழுமத்திலிருந்து மற்றொரு யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். NNTV.
ஒரு சின்ன கதை சொல்லவா, கேட்பீங்களா? சந்தோஷமா கேட்பீங்க. ஒரு ஊர்ல ஒரு திருடன், பக்கா திருடன், கொலை பண்ணுவான், கொள்ளையடிப்பான், அழகான பொண்ணு வந்தா கற்பழிப்பான், எல்லாம் பண்ணுவான். பக்கா திருடன். ஒரு நாள் அப்படியே வந்துகிட்டு இருக்கிறான், இன்னைக்கு எங்க போய் திருடுறது? எதிர்த்தாப்புல ஒரு முனிவர் சன்னியாசி வந்துட்டார். இவனை பார்த்தார். ஏண்டா பஞ்சமா பாதகம் பண்ற, பண்ணாதே, பின்னால அடுத்த பிறவியில கஷ்டப்படுவே. ஞாபகம் வச்சுங்க, முளைக்க போட்டது முளைக்கும், செய்த வினை பலன் கொடுக்கும். நாம் பண்ணின வினைய நான் தான் அனுபவிக்கணும். ராமலிங்கம் செட்டியார்கிட்ட ஒரு 5000 ரூபா வாங்கி நான் கடன் கொடுக்காம திருப்பி இறந்து போயிட்டேன்னா அடுத்த பிறவியில அவர் எனக்கு பிள்ளையா வந்து பிறப்பார். எல்கேஜிக்கு 50,000, யூகேஜிக்கு 40,000, எம்பிபிஎஸ்க்கு 40 லட்சம் கட்டி ஆகணும். புரியுதா? வினைய நம்ம தான் அனுபவிக்கணும். ஏண்டா நீ பொய் சொன்னீன்னா கஷ்டமடா, வினைய அனுபவிக்கணும். இவன் சொன்னா, என்ன எனக்கு வேற பொழப்பு ஒன்றும் தெரியாது, திருடத்தான் தெரியும். நான் திருடுறதுல கெட்டிக்காரன், அகப்பட மாட்டேன். டேய் ஒன்றை விடுறா, இவ்வளவு பாவம் பண்றீல்ல, ஏதாச்சும் ஒன்றை விடு. அவன் யோசிச்சான், திருடுறதை விட்டுருவோமா? ஐயோ பொழப்பு போயிடும், பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாரும் இதை நம்பி இருக்காங்க, திருடுறதை விடப்படாது, போ. சரி, கொலை பண்றதை விட்டுறலாமா? திருட போற போது எவனாவது தலையை தூக்கினா ஒரு போடு போட வேண்டியதுதான். அப்போ கொலை பண்றதையும் விட்டுறப்படாது. இந்த கற்பழிக்கிறதை விட்டுறலாமா? பொண்ணு நல்லா இருந்தா புடிச்சுக்க வேண்டியதுதான், அதையும் விட்டுறப்படாது. ஏண்டா என்னத்தை தாண்டா விட போறேன்? யோசிச்சானா தெளிவா சொன்னா, பொய் சொல்றதை விட்டுறேன், மாட்டிக்கிட்டேன். கொலை பண்ணுவேன், கொள்ளையடிப்பேன், கற்பழிப்பேன், பொய் சொல்ல மாட்டேன்.
முனிவர் ரிஷி பார்த்தாரு, மாட்டிக்கிட்டான். டேய் சத்தியம் பண்ணு சாமி, உங்க மேல சத்தியம், என் மேல சத்தியம், என் பிள்ளை மேல சத்தியம், பொய் சொல்ல மாட்டேன். அவ்வளவுதான். கிளம்பிட்டான். ராத்திரி திருடணும். எங்க? ராஜா வீட்டில். ராஜா வீட்டுக்கு திருட போறான். எதிர்த்தாப்புல ராஜா மாறு வேஷத்துல வர்றாரு. இவனை பார்த்து விட்டாரு. ராத்திரி 12 மணிக்கு யாரா இப்படி வர்றானே ஒருத்தன், நீ யாரு? திருடன். என்னடா இது, எந்த திருடனாவது தான் திருடன்னு சொல்லுவானாம்மா? என்னடா சொல்ற? இன்னைக்கு காலையில ஒரு சாமியாருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கேன், பொய் சொல்ல மாட்டேன். அப்படியா? சரி. இப்ப எங்க போற? திருட போறேன். எங்க திருட போற? ராஜா வீட்டுக்கு. ஆமா, உனக்கு ராஜா வீடு தெரியுமா? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆமா அண்ணே, நீங்க ஒண்ணு செய்றீங்களா? திருட்டு பையன். யார? ராஜாவை. என்ன வேணும் கேளு. அண்ணே, ராத்திரி நேரம், நீங்களும் நானும் சந்திச்சுக்கிட்டோம், இது ஆண்டவன் கட்டளை. ஒன்று செய்வோம், ரெண்டு பேரும் போய் ராஜா வீட்டில் திருடுவோம், ஆளுக்கு பாதி எடுத்துக்குவோம். என்ன ஒத்துக்கிறீங்களா? ராஜா பார்த்தார். சரி அண்ணே, நீங்க யாரு? இவன் கேட்கிறேன். ராஜா நான் ராஜான்னு சொல்லுவாரா? நான் ராஜா வீட்டுக்கு பக்கத்துல, ஏதோ பொய்மையும் வாய்மை இடத்த, நான் ராஜா வீட்டுக்கு பக்கத்துல. உங்களுக்கு ராஜா வீடு தெரியுமா? நல்லாவே தெரியும். ரெண்டு பேரும் புறப்பட்டாங்க. யார் யாரு? திருடனா ராஜாவு. ராஜா கம்பீரமா முன்னால போறார். மட மட மடன்னு எல்லா கதவையும் திறக்கிறார். இவனுக்கு ஆச்சரியம். சும்மா சொல்லப்படாது, உங்களுக்கு அரண்மனை நல்லாவே தெரிஞ்சிருக்கு. உள்ள போயாச்சு, பொக்கிஷ அறைக்கு போயாச்சு. பொக்கிஷ அறை கதவையும் ராஜா திறந்துட்டாரு. இவன் உள்ள போயிட்டான். வைரம், வைடூரியம், மாணிக்கம், கோமேதகம் எல்லாம் கொட்டி கிடக்கு. வெள்ளி, தங்கம். தங்கம்னு சொன்னாலே மதிப்பு எகிரி போச்சு. எகிரி போச்சு இல்ல, பவுன் 75,000 தாண்டிக்கிட்டு இருக்கு. சும்மா இல்ல, எங்கேயோ போயிடுச்சு. தங்கம் வெள்ளி எல்லாம் கிடக்கு. இப்ப ராஜா இவனை பார்த்து கேட்கிறார், எதை எதை எடுக்கலாம்?
இவன் சொல்றான், அதெல்லாம் வேண்டாம், அதுவும் வேண்டாம், நம்ம வயிற்று சோத்துக்குத்தான் திருடுறோம். பின்ன என்ன வீடு கட்டுறதுக்கு திருடுறோமா? இல்லை ஒரு 50 MBBS medical college கட்டுறதுக்கு திருடுறோமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, வயிற்று சோத்துக்குத்தான் திருடுறோம். ஒன்று செய்வான். இந்த மாணிக்கம் இருக்கு. என்ன மாணிக்கம்? 3 மாணிக்கம் இருக்கு, விலை மதிக்க முடியாத மாணிக்கம். 3 மாணிக்கம் இருக்கு. அண்ணே இதை எடுத்துக்குவோம், இந்தாங்க உங்களுக்கு ஒன்று. திருடன் கொடுக்குறான். திருடன் எனக்கு ஒன்று. ராஜா கேட்குறான், அந்த 3வது பாவம் அந்த ராஜாவுக்கு இருந்துட்டு போகட்டும். இவன் பார்த்து அவனுக்கு பிச்சை போடுறான். ராஜா சிரிச்சுக்கிட்டான். வெளியில வந்துட்டாங்க. இப்போ ராஜா திருடனை பார்க்கறார். ஆமா, உன் வீடு எங்கே இருக்கு? பொய் சொல்ல மாட்டேன். 114 நடுத்தரு மேலச்சிவபுரி. மேலச்சிவபுரி. இருங்க, நான் விஷயத்துக்காகத்தானே வர்றேன். நடுத்தரு மேலச்சிவபுரி திருடன் சொல்லிவிட்டேன். ராஜா குறிச்சுக்கிட்டாரு. சரி, நீ போ இந்த பக்கம், நான் அந்த பக்கம் போகிறேன், நல்லாரு. அண்ணே அப்பப்போ இந்த பக்கம் வர்ற போது என்னை நினச்சிக்கங்க அண்ணே. சரி, முடிஞ்சுது. மறுநாள் காலை அரண்மனை கதவு திறந்து கிடக்கு. திருடு போயிடுச்சு. எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. மகாராஜாவுக்கு எல்லா விவரமும் தெரியும். மந்திரி வந்தான். என்னென்ன திருடு போயிருக்குன்னு கண்டுபிடி. மந்திரி உள்ள போனான். அங்க ஒரு ஸ்டாக் ரெஜிஸ்டர் இருக்கு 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 இருக்கு. டிக் அடிச்சுக்கிட்டே வந்தேன். 3 மாணிக்கம், ஒரு மாணிக்கம்தான் இருக்கு, 2 மாணிக்கத்தை காணோம். மந்திரி கெட்டிக்காரன், நல்ல அறிவுள்ளவங்க, கண்டுபிடிச்சு விட்டீங்களே. மந்திரி கெட்டிக்காரன் அந்த மாணிக்கத்தை எடுத்து அவன் பையில போட்டுக்கிட்டான். தெரியவா போகுது? வெளியில வந்தேன். மகாராஜா 3 மாணிக்கமும் திருடு போயிடுச்சு. அட மகாராஜா, மந்திரி பொய் சொல்றான். மந்திரி பொய் சொல்றது அப்பவே ஆரம்பிச்சிருச்சு. 3 மாணிக்கம் திருடு போயிடுச்சு. சரி சரி. ராஜா என்ன பண்ணாரு? சேனாதிபதியை கூப்பிட்டாரு. அந்த அட்ரஸை கொடுத்தாரு. அந்த பயலை கூட்டிக்கிட்டு வா.
எல்லாரும் கூடியிருக்கிறாங்க. வந்துட்டான் திருடன். ராஜா அவனை பார்க்க, நேற்று எங்கே வந்த? நேற்று இங்கே தான் அரண்மனைக்குத்தான் வந்தேன். நீ யாரு? நான் திருடேன். இது என்ன திருடன்னு சொல்ற? நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன் குருநாதருக்கு, கழுத்தை வெட்டினாலும் பொய் சொல்ல மாட்டேன். நேற்று எங்கே வந்த? இங்கே தான் வந்தேன். என்ன எடுத்த? மாணிக்கம் எடுத்தேன். எங்கே இருக்கு? இந்த இருக்கு. ஒரு மாணிக்கத்தை வச்சான். ஏண்டா 3 மாணிக்கம் காணோம்னு மந்திரி சொல்றாரு? மகாராஜா, ஒரு மாணிக்கத்தை நான் எடுத்தேன், ஒரு மாணிக்கத்தை என் கூட ஒரு முண்டாசக்காரன் வந்தான், அவன்கிட்ட கொடுத்தேன். அவனு நானும் கூட்டாத்தான் எடுத்தான், அவன்கிட்ட கொடுத்தேன். மந்திரி அங்கேருந்து பொய் சொல்றான் பொய் சொல்றானுங்கிறாரு. புரியுதா? பொய் சொல்றான். மகாராஜா பேசாம இரு, யாரு பொய் சொல்றானுங்கிறது இன்னும் 10 நிமிஷம் கழிச்சு தெரியும், இரு. ஆமா, எத்தனை மாணிக்கம் இங்கே இருந்துச்சு? மகாராஜா, 3 மாணிக்கம் இருந்துச்சு. நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன், என் கூட வந்த முண்டாசக்காரனுக்கு ஒன்று கொடுத்தேன், இன்னும் ஒன்று இங்கே வச்சுட்டு போயிட்டேன். முண்டாசக்காரன் எங்கே? எனக்கு என்ன தெரியும்? எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்க பொழுது மகாராஜா அவர் பையிலிருந்து ஒன்று மாணிக்கத்தை எடுத்து வச்சார். எல்லாருக்கும் புரிஞ்சு வச்சு. முண்டாசுக்காரன் யாரு? மகாராஜா. மந்திரி அரண்டுட்டான். சே, மந்திரிய ஒரு பார்வை பார்த்தார்ல, மந்திரி அவன் பையிலிருந்து எடுத்து கொண்டாந்து வச்சுட்டான். இப்ப ராஜா என்ன தெரியுமா சொன்னாரு? பொய் சொன்ன மந்திரிய ஜெயில்ல போடு, உண்மை சொன்ன திருடனை மந்திரியாக்கு. மேலச்சிவபுரிக்காரன் ஒருத்தன் உண்மை சொன்னதுனால மந்திரி பதவிக்கு போயிட்டான். அவன் திருடுனது மாணிக்கத்தை. எங்கேயோ கேட்டாப்பில் இருக்கோ. வாசுவ மாணிக்கனாருக்கு என்ன பேரு? பொய் சொல்லா மெய்யர். அவர் மட்டும் பொய் சொல்லி இருந்தார்னா இன்னொரு வட்டி கடை வச்சிருப்பாரு. ஆமா, வேலைக்கு போன இடத்துல முதலாளி இல்லைன்னு சொல்ல சொல்லி முதலாளியே சொன்னார், நான் பொய் சொல்ல மாட்டேன். பொய் சொல்லா மெய்யர்னு ஒரு கோயில்ல சாமிக்கு பேரு, அவங்க கும்பிடுற குல தெய்வம். இப்ப புரியுதா? பொய் சொல்லாத திருடன் எந்த ஊர்ல இருப்பான்? திருடனா இருந்தா கூட பொய் சொல்லப்படாது. அதுக்காகத்தான் மேலச்சிவபுரின்னு சொல்லி வச்சேன். எங்களுக்கு திருவள்ளுவர் ஒரு பாட்டு பாடினார் தெரியுமாம்மா? பொய்யாமை பொய்யாமை, அப்புறம் ஆற்றின் அறம்பிற அடி அப்பா. அந்த ஆட்சிக்கு 100க்கு 200 மார்க்கு.
டீச்சரா? நல்ல சந்தோஷமா இருங்க. அடே அப்பா, நம்ம காலேஜ் பீலிட்டு சந்தோஷமா இருக்கு. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று. ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சார பொய்யாமை நன்று. கொல்லாமை நம்பர் 1, நம்பர் 2ன்னா பொய்யாமை. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறஞ்சொல்லலாகாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. இது யாரு பாடின பாட்டு? பாப்பான்ருச்சுல்ல, பாரதியார் தானே. பாரதியார் பாடின பாட்டு. மேலச்சிவபுரின்னு நினைச்சா ரெண்டு நினப்பு வரும். ஒன்று சன்மார்க்க சபை, இன்னும் ஒன்று டாக்டர் வாசுப மாணிக்கனார். ரெண்டுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான் காமர்ஸ் படித்தவன். ஐந்தொகையும் வியாபார கணக்கும் இங்கே அடுக்கடுக்காய் ஏடுகளும் வங்கி ரொக்கம் முன் செலுத்தும் செலவுகளை படித்ததல்லால் முத்தமிழை ஒருபோதும் படித்திடாதவன். என்னை கூப்பிட்டு மத்தியானம் சாப்பிடுற பொழுது ஒரு ஈசி சேர்ல ஒரு புண்ணியவான் சாய்ந்து கொண்டு, உனக்கு தெரிஞ்ச பாட்டை சொல்லு, உனக்கு எது பிடிக்கும்? நான் எனக்கு திருவாசகம் பிடிக்கும். அப்போ திருவாசகத்தில் ஒரு பாட்டு சொல்லு. அந்த பாட்டை சொல்ல சொல்லி அதுக்கு அர்த்தம் சொல்ல சொல்லி கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் BCom first year, BCom second year, BCom third year, 1959 இருந்து 62 வரைக்கும் 3 வருஷம் மத்தியானம் சாப்பிட்ட உடனே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் திருவாசகம் சொல்லி கொடுத்து 658 திருவாசகத்தில் 400 திருவாசகத்தை ஒப்பிக்க வைத்தவர் ஒரு புண்ணியவான். அவருக்கு நன்றி கடன். மேலச்சிவபுரியில் பேசக்கூடிய எல்லா பேச்சுக்களும். அவருக்கு பெயர் பொய் சொல்லாம் மெய்யர் டாக்டர் வாசுப மாணிக்கனார். அதனாலே மேலச்சிவபுரியில கூப்பிட்டா எப்படியும் ஓடியாந்துருவோம். இது குரு பீடம். அவர் சிரிக்கிறாரு. chettinad tv எல்லாம் அவர் போட்ட பிச்சை.